அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்து அருமை சகோதர சகோதரிகளே அல்லாஹின் நல்லடியார்களே நம்முடைய தொழுகையில் நாம் செய்யக்கூடாத எட்டு தவறுகள் என்ன என்பதை இந்த வீடியோவிலே நாம் பார்க்கலாம் முதலாவதாக தொழுகையை வேக வேகமாக தொழுவது அவ்வாறு தொழுவது கூடாது ஆகவே பொறுமையோடும் நிதானத்தோடும் தொழுகையை மேற்கொள்ள வேண்டும் இரண்டாவதாக தேவையில்லாமல் தொழுகையிலே நாம் உடம்பை அசைப்பது மூன்றாவதாக இமாமை பின்பற்றி நாம் தொழுகிறோம் என்றால் செய்தால் அு அக்பர் அவர் சென்றதற்கு பிறகு நாம் நாம் செல்ல வேண்டும் அவர் செல்வதற்கு முன்பாகவே அவ்வாறே சஜிதா செய்யக்கூடிய நேரத்திலும் இமாமுக்கு முன்பாக நாம் சஜிதாவிற்கு சென்றுவிடக்கூடாது அவர் அல்லாஹு அக்பர் என்று அவர் சஜிதாவுக்கு சென்ற பிறகு நாமும் சஜிதாவிற்கு செல்ல வேண்டும் இது போன்ற செயல்களிலே இமாமுக்கு முந்தி நாம் செய்வதை அல்லாஹினுடைய தூதர் சல்லாஹலை வசலம் அவர்கள் வன்மையாக கண்டித்து அடுத்ததாக நேரத்திலே நம்முடைய கையினுடைய மணிக்கட்டு தரையில் படாமல் இருக்க வேண்டும் இதையும் அல்லாஹினுடைய தூதர் சல்லல்லாஹுலே வசலம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள் அடுத்ததாக தொழுகக்கூடிய நேரத்திலும் மற்ற நேரங்களிலும் நம்முடைய ஆடைகள் கரண்டை காலுக்கு கீழ் இல்லாதவாறு நம்முடைய ஆடைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் ஏழாவதாக இமாம் ருகு சென்றால் அதற்கு பிறகு ஒழு செய்துவிட்டு வேக வேகமாக வந்து அந்த தொழுகையிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாமும் வேக வேகமாக அந்த தொழுகையை தொழுவோம் அந்த நேரத்திலே வேகமாக வேகமாக வந்து தக்பீர் கட்டாமல் ருக்குவுக்கு வேகமாக சென்றுவிடுவோம் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது தக்பீர் முதல் தக்பீர் என்பது தொழுகையிலே மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது அடுத்ததாக எட்டாவதாக தொழுகையில் அங்கும் இங்கும் பார்த்து கொண்டிருப்பது கூடாது இதையும் அல்லாஹினுடைய தூதர் சல்லல்லாஹ் வசலம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள் கடுமையாக